ஆன்மீக வாழ்க்கை வாழ உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தியது எது?
I was inspired by this spiritual life because I felt at the time there was a lot of things happening in the world and a lot of conflict and
நான் இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு வருவதற்கு தூண்டுகோலாய் இருந்தது எது என்று நான் உணர்கின்றேன் என்றால், அந்த நேரங்களில் நிறைய விஷயங்கள் இந்த உலகில் நடந்து கொண்டிருந்தது. அதாவது நிறைய முரண்பாடுகள் மற்றும் நான் உண்மை என்று ஒத்துக்கொள்ளவே இயலாத ஒரு வாழ்க்கை முறை இருந்தது.
way of life which I couldn't really accept as a true state, in the sense of I thought always this could be much better.
எண்ணங்களில் என்னுடைய உண்மையான நிலை மற்றும் பல விஷயங்களில் இது இன்னும் மேலானதாக இருந்திருக்கலாம்.
Things would be much better with relationships with others, with connections, and also with environment and many things which I thought were not really, I didn't accept as
உறவுகளில், மற்றவர்களோடு உள்ள தொடர்புகளில் மற்றும் சுற்றுப்புற சூழல்களில், மேலும் பல விஷயங்களில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் எண்ணினேன்.
an original,
இது உண்மையானதல்ல.
yeah, I guess sort of really,
ஒரு விதத்தில் ஆரம்ப காலங்களில் இது இன்று இருப்பதை விட இன்னும் நன்றாக இருந்திருக்கலாம் என்று நான் உணர்ந்தேன்.
that it originally was much better than what it is at this present time when I first started the spiritual life.
நான் இந்த ஆன்மீக வாழ்க்கையை முதலில் ஆரம்பித்த போது என்னால் சமூக நெறிமுறைகள் மற்றும் அரசாங்கங்கள் நடத்தப்பட்ட விதம் பலவற்றில் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
I didn't accept many of the social norms and the way the governments were running and things. And when I started this spiritual life, all these things got
மேலும் இந்த ஆன்மீக வாழ்க்கையை தொடங்கிய போது இந்த எல்லா விஷயங்களும் உண்மையிலேயே நடைமுறையில் ஒரு அமைதியான முறையில், திருப்தியான முறையில், மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
really a practical way of being able to live peaceful, content, happy.
அதுதான் என்னை இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு தூண்டுகோலாக இருந்தது.
And so that was my first inspiration, in a sense.
ஏனென்றால் சில நேரங்களில் ஒரு விதமான, உங்களுக்கு தெரியும், எனக்கு நினைவுக்கு வருகின்றது, நான் இந்த வாழ்க்கையை பின்பற்ற ஆரம்பித்த பொழுது எனக்கு 26 வயது.
Because sometimes I remember sort of, you know, the time I started practicing, I was about 26 years old.
ஆனால் அதற்கு முன்பாகவே நண்பர்களுடன் மற்றும் திருமணம் செய்து கொள்ளும் விஷயங்களில் குடும்பத்தை நடத்துவது பற்றி நான் இந்த ஒரு கட்டுப்பாட்டிற்குள் இருக்க விரும்பவில்லை என்று நினைத்தேன்.
Before that, in friends, getting married and starting families, and I was thinking I didn't want to be in bondage to anything or anyone. And freedom was a very strong part of my things.
நான் எதற்காகவும் யாருக்காகவும் கட்டுப்பட விரும்பவில்லை.
I was very free as a child.
என்னுடைய சுதந்திரம் என்பது என்னில் ஒரு பலமான ஒரு பாகமாக இருந்தது.
My father was, he was a sailor, so he was, you know, away months at a time on ships, and his whole belief also was that this aspect of freedom to be free.
ஏனென்றால் நான் குழந்தையாக இருந்தபோது மிகவும் சுதந்திரமாக இருந்தேன். என் தகப்பனார் கடலில் பயணம் செய்பவர். அதனால் அவர் பல மாதங்கள் வெளியில் இருப்பார், கப்பல் பயணத்தில் இருப்பார்.
And so I was very inspired to that sort of line of thing.
அவருடைய முழு நம்பிக்கையும் சுதந்திரமாக இருப்பதை பற்றி இருந்தது.
And followed A to B, I was not in any sort of bondage or attachment or anything to not go.
அதனால் நானும் அந்த விதத்தில் ஊக்குவிக்கப்பட்டேன். நான் எதற்கும் கட்டுப்பட்டு அல்லது எதன் மீதும் பற்றுதலோடு இருந்ததில்லை.
So that was
கர்மா என்பதை பற்றிய உங்களது கருத்து என்ன?
karma means to be action and reaction, first off.
கர்மா என்பது என்னை பொறுத்தவரை செயல் மற்றும் எதிர் செயல். முதலில் நான் கருதுகின்றேன், என்னுடைய ஒவ்வொரு எண்ணம், நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தை மற்றும் நான் செய்யும் செயல் என் மீது மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை.
So I really feel that every thought I have, every word I speak and action I do has an impact, not just on myself, but on everything and everyone, to the whole universe.
ஆனால் அது ஒவ்வொன்றிலும் ஒவ்வொருவர் மீதும் முழு உலகத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் இது எப்படி என்றால், நாம் எதையெல்லாம் வெளியில் கொடுக்கின்றோமோ, எண்ணம், வார்த்தை மற்றும் செயல் ஆகிய எதையெல்லாம் கொடுக்கின்றோமோ அது உண்மையாகவே எனக்கு கொடுக்கின்றேன்.
So it's almost like, and it's like whatever I give out as far as thoughts, word and action, I'm actually giving to myself.
நான் மக்களை பற்றிய பல விஷயங்களை படித்திருக்கின்றேன். குறிப்பாக மரணத்தின் அருகில் சென்ற அனுபவங்களை பற்றி படித்திருக்கின்றேன்.
And I've studied many things of people, especially on the line of NDE or near-death Experiences, and many souls share their experience of this also, so become very strongly aware that whatever we do, actually we give to ourselves, and not just ourselves, but the whole universe in that sense.
மேலும் பல ஆத்மாக்கள் இதை பற்றி அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அவர்கள் கூறுகின்றார்கள், நாம் எதையெல்லாம் செய்கின்றோமோ அதை நமக்கு தாம் கொடுக்கின்றோம் மற்றும் நமக்கு மட்டுமல்ல, இந்த முழு உலகத்திற்கும் கொடுக்கின்றோம். அந்த விதத்தில் கர்மா என்பது மிகவும் முக்கியமானது. அது சமமான மற்றும் எதிரான தாக்கத்தை ஏற்படுத்தும், கூடவோ குறைவாகவோ செய்யாது.
So karma is a very, it's an equal and opposite effect as well.
அதனால் நான் எவ்வளவு அதிகமாக கொடுக்கின்றேனோ, பகிர்ந்து கொள்கின்றேனோ, மற்றவர்களிடம் கனிவாக நடந்து கொள்கின்றேனோ, அது எல்லாமே நான் எனக்காக செய்து கொள்வது.
So and more, there's less. So the more I'm giving, sharing, caring, all these things, actually I'm doing that for myself.
மேலும் என்ன உணர்வு இருக்க வேண்டுமென்றால், என்னுடைய கர்மா, அதாவது செயல்கள் சரியாக இருக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சியாக இருப்போம், அமைதியாக இருப்போம், திருப்தியாக இருப்போம் மற்றும் நாம் உண்மையாகவே நம்முடைய சுய ரூபத்தில் நிலைத்திருப்போம்.
And of course, the feeling will be that when our karmas are right, then of course we're going to be happy, we're going to be peaceful
ஆனால் இதற்கு மாறாக நடந்து கொண்டால் மாறான செயல்கள் நடைபெறும்.
and we're going to be in our true state of being in that sense.
நான் அதிருப்தியாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, அமைதியாக இருக்க முடியாது, மற்றவர்களோடும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, எதனோடும் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது.
If the opposite, of course, the opposite is going to be, it's going to be unhappy, not happy, not peaceful, not happy with others, not happy with everything.
அதனால் நான் எப்படி சிந்திக்கின்றேன் என்பது மட்டுமே முதன்மையானது.
And in that sense, it's really my way of thinking, firstly, and of course actions secondly, and thoughts, words, and actions.
இரண்டாவதாக, என்னுடைய செயல்கள் எப்படி இருக்கின்றது, என்னுடைய எண்ணம், வார்த்தை மற்றும் செயல்கள் எல்லாமே எப்பொழுதுமே நல்லதாகவே இருக்க வேண்டும் என்பது தெரிய வருகின்றது.
வெளியில் உள்ள உணவுகளை விட வீட்டில் தயாரிக்கும் உணவுகள் எவ்வாறு நன்மை பயக்குகின்றன?
Always nothing like home cooking.
வீட்டில் தயாரிக்கும் உணவு என்பது நமக்கெல்லாம் தெரியும்.
There's always sort of with food preparing, and of course, firstly when it's prepared at home, you know what is in it, what
அதில் என்ன இருக்கின்றது, முழுவதுமாக அது எந்த அளவிற்கு தயாரிக்கப்படுகின்றது மற்றும் நாம் உணவை தயாரிக்கும் போது என்ன மனநிலையில் இருந்து அதை தயாரிக்கின்றோம்.
to a large extent.
அந்த விதத்தில் அதனுடைய அதிர்வலைகள் என்பது உணவு தயாரிக்கும் போது மிக முக்கியமானது.
But also it's like cooking at home is like
நாம் வீட்டில் தயாரிக்கும் போது நாம் என்ன மனநிலையில், அதாவது vibration இருக்கின்றோம், அதுவும் நம்மை பாதிக்கும்.
we know what state of being in, and that aspect of vibration is very important for cooking.
மற்றவர்களையும் இந்த உணவை எடுத்துக்கொள்ளும் அவர்களையும் பாதிக்கும்.
And of course, when we do it, doing that at home, we know what vibration that is, and that's also affecting us and affecting others who take that food.
நாம் வெளியில் தயாரிக்கும் உணவை எப்படி தயாரிக்கப்படுகின்றது என்பது நமக்கு தெரியாது. எந்த மனநிலையில் அந்த உணவு தயாரிப்பவர் இருப்பார் என்பது தெரியாது.
If it's from outside, of course, we don't know that. We don't know what stage the cook's in, what he's thinking, his state of being, many things we don't know that at all.
அவர் என்ன சிந்திக்கின்றார், என்ன மனநிலையில் இருக்கின்றார் மற்றும் பல விஷயங்கள் நமக்கு தெரியாது. வெளியில் தயாரிக்கும் உணவு சுவையாக இருக்கலாம், ஆனால் அதனுடைய அதிர்வலைகள் தூய்மையற்றதாக இருக்கும்போது அல்லது எதிர்மறையாக இருக்கும்பொழுது வேறு ஏதாவது ஆனாலும் அந்த உணவு நம்முடைய நிலையை, மன நிலையை பாதிக்கும் மற்றும் நமக்கு தெரியாது.
It may taste good, but if the vibration is on a level where it's impure or negative or whatever, then of course that food will state of being as well. We may not know that, but it's on a very subtle line there that food will actually affect on our state of being.
அது மிகவும் ஒரு சூட்சுமமான தாக்கத்தை ஏற்படுத்தும், நம் மனநிலையில் ஒரு சூட்சுமமான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
பொதுமக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
நாம் நம்மை மேன்மையடைய செய்ய வேண்டுமென்றால் மற்றும் நாம் ஒரு சிறந்த நல்ல மனிதனாக இருக்க வேண்டுமென்றால் தியான பயிற்சி என்பது மிகவும் முக்கியமானது.
I think if we have the aim of bettering ourselves and want to be a better person, the study of meditation is very important.
மேலும் ஒருமுறை நாம் இந்த பயணத்தை மேற்கொண்டால், அதாவது ஒரு ஆன்மீக பயணம், பல விஷயங்கள் மற்றும் பல சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் எளிதாகிவிடும் என்பதை பார்க்கலாம்.
And once we embark on this journey, spiritual journey, we'll find many things and many situations in our life become very much more simplified, clarity,
தெளிவு, அதாவது நமக்கு அது ஒரு தெளிவான புத்தியை, அனுபவத்தை கொடுக்கும். மேலும் பல விஷயங்கள் நமக்கு உண்மையாகவே உதவிகரமாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கும்.
and it will give us the experience of having very clear intellect,
உலகாய சூழ்நிலைகளில் அந்த அனுபவம் இருக்கும்.
and many things which actually will help us in our daily lives and world situations.
தியான பயிற்சி, ஏனென்றால் தியான பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு ஒரு சிறந்த புரிதல் உண்டாகும். இந்த முழு விளையாட்டை பற்றிய நல்ல புரிதல் உண்டாகும்.
The practice of meditation.
அமைதியான மனநிலையில் இருக்கும்.
We have a greater understanding of the whole situation around, and we feel peace of mind in situations and situations that happen every day.
சூழ்நிலைகள் சரியாக இல்லாததாக இருந்தாலும், நம்முடைய தினசரி வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தாலும் நாம் அமைதியாக இருக்க முடியும். அதனால் நான் இந்த வாழ்க்கையை மேற்கொண்டால் என்ன என்று கருதுகின்றேன்.
And so, yeah, to embark on this journey, spiritual journey and meditation, Raja meditation, it will help us a great deal with everyone, our families, our environment, and everyone around us.
அதாவது ஆன்மீக பயணம் மற்றும் தியானம், ராஜயோக தியானம் என்பது நமக்கு மிக அதிகமாக உதவிகரமாக இருக்கும். ஒவ்வொருவருடனும் நம்முடைய குடும்பம் மற்றும் சூழ்நிலைகள் நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொருவருடனும் நமக்கு அது உதவிகரமாக இருக்கும்.
ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
My 40th year.
ஞானத்தில் இருக்கும் வருடங்கள் 40 வருடங்கள்.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
ஆன்மீகம் என்பது ஒரு விதமான வாழ்க்கை முறை.
Spirituality is a way of life. Actually, it is a natural state of life.
அது ஒரு இயல்பான வாழ்க்கையின் நிலை.
Brahma குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
பிரம்மா குமாரிகளிடம் எனக்கு பிடித்தது, பிரம்மா குமாரிகளின் எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
I like everything about Brahma.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
ராஜயோகம் என்பது யோகத்திற்கெல்லாம் அரசனான யோகம்.
Raj is Raja means king. It's the king of yoga, highest yoga.
யோகங்களில் மிகவும் உயர்ந்த யோகம்.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
அது தெளிவான சிந்தனை மற்றும் புரிதலை ஏற்படுத்துகின்றது.
It helps in clarity, perception, seeing what is, and no judgment, anything.
எது சரியானது மற்றும் எதை பற்றியும் சரி தவறு என்று தீர்மானிக்கும் நிலை இல்லாமல் நான் கருதுகின்றேன்.
So I think power of silence is one of the most powerful all states.
இது எல்லா நிலைகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நிலையாகும்.